இந்த விழா மட்டும் இல்லையா, உங்களுக்கு நாங்க இனிமே ஆண்டுதோறும் விழா எடுக்கிறோம். ஐயா, உங்க புகழ் காலாகாலமும் நீங்க தான், Eddapadiyar தான். என்ன அந்த மக்கள் என்ன மாற்றம் தான் மக்களா சொல்லுங்க பார்க்கலாம். ஏன் அப்படின்னா அந்த உணர்வு வேணும், செய்யணுங்கிற மனசுல எண்ணம் வேணும். அந்த எண்ணம் படைத்த விவசாயிகளின் காவிரி தாயின் தவன் புதல்வர் Eddapadiyar அவர்களுக்கு எங்களுடைய கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த விழா மட்டும் இல்லையா, உங்களுக்கு நாங்க இனிமே ஆண்டுதோறும் விழா எடுக்கிறோம். இந்த காவிரி உபரி நீரை 100 ஏரிகளுக்கு நிரப்புனீங்க. இந்த 100 ஏரிகளுக்கு மட்டுமல்ல, நாங்க நினைக்கிறது இந்த விடுபட்ட அத்தனை ஏரிகளுக்கு நிரப்புங்க. Tamilnadu முழுக்கிற அத்தனை வறண்ட ஏரிகளுக்கு நிரப்புங்க. ஐயா, உங்க புகழ் காலாகாலமும் நீங்க தான், Eddapadiyar தான். நீங்க தான் எங்களுக்கு வந்து இதை செஞ்சு கொடுக்க வேண்டும் என இந்த காவிரி நீர் உறுப்பினர் கேட்டுக்கொள்கின்றோம். உங்களால் மட்டும்தான் முடியும், எவனும் செய்ய மாட்டான். நான் சொல்றேன், உங்களால் Eddapadiyar மட்டும்தான் இதை செய்ய முடியும். அணை கட்டி 90 வருஷம் ஆகுது, இது வரைக்கும் யாராவது தூர் வாங்கினாங்களா? ஐயா தான் வந்து தூர் வாரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, வேற யாரும் பண்ண முடியாது. மேட்டூர் அணை கட்டி இதெல்லாம் வாய்ப்பு. ஏன்னா குடிமராமத்து நாயகன் அவரு, அவருக்கு தெரியும் விவசாயிக்கு என்ன தேவைன்னு. தண்ணி தாங்க தேவை. நம்ம என்னங்க கேட்குறோம்? ஆட்டு மாட்டுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி வேணும், தண்ணி தானே கேட்குறோம். இதை வந்து தான் கேட்குறோம். இதை செஞ்சு கொடுக்கறதுக்கு நம்ம ஐயாவால் மட்டும்தான் முடியும், யாரும் செய்ய மாட்டாங்க. இந்த மாதிரி தலைவரை அடைந்ததுக்கு நம்ம உண்மையில பெருமைப்படுறோம். இந்த இடத்துல பாராட்டு விழா பண்றது வந்து இத்தனை கோடான கோடி விவசாயிகளுடைய மன மகிழ்ச்சியாக இந்த பாராட்டு விழா வந்து Eddapadiyar அவர்களுக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த பாராட்டு விழா இவ்வளவு மன மகிழ்ச்சியா நாங்க ஏன் சொல்றோம்? இப்ப பாருங்க, உங்க மனசுல எவ்வளவு ஒரு சந்தோஷம். இவர் இல்லைன்னா அந்த தண்ணி வந்திருக்குமா 100 ஏரிக்கு? கெடா வெட்டி கொண்டாடுறாங்க ஐயா, பொங்கல் வச்சு கொண்டாடுறாங்க. அது Eddapadiyar தான் அந்த புகழை சேரும், Eddapadiyaraல் தான் அந்த புகழை சேரும். அந்த மாதிரி அந்த ஒரு அமைப்பான திட்டம். எங்கேயா வீணா கடலுக்கு போற தண்ணியை இந்த விவசாயிகளுடைய கோரிக்கையை இப்படியெல்லாம் இருக்குதே, இந்த விவசாயிகளை நம்ம செய்யணுமே அப்படின்னு மனசு வச்சு இந்த 100 ஏரி திட்டத்தை கொண்டு வந்து செஞ்சாரு. அந்த திட்டத்தை இன்னைக்கு இருக்கிற ஆட்சியாளர்கள் விரைவாக செய்து முடிக்கல. நாங்கள் பல கட்டம் போராட்டம் அதுக்கு நடத்தணும். ஆனால் அண்ணன் இருந்தா அடுத்த ஒரு ஆண்டில் அதை முழுமையாக நிறைவேற்றிருப்பாரு. நாங்கள் தான் பண்ணணும் பண்ணணும் இன்னைக்கு மாறுதடி சொல்லிட்டு இருக்கலாம். ஆனால் அண்ணனால் தான் அது முடியும். நீங்கள் செய்யலைங்கிறது இங்கே இருக்கிற அத்தனை விவசாயிகளும் சாட்சி.